செத்து போன உடனே எட்ட ஏழு எழுநூறு பேரை வந்து கைது பண்றாங்க. ஏன் இதெல்லாம் தெரியாதா? வைக்கிறாங்க தெரியாதா? இதெல்லாம் மக்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார்கள். மக்கள் கோபத்தில் இருக்கின்றார்கள். ஐம்பத்தி எட்டு உயிர்கள், சாதாரணமா ஒரு உயிர், ஐம்பத்தி எட்டு உயிர்கள். அதனால நான் கேட்கிறோம், சிபிஐ விசாரணை கொண்டு வாங்க. ஏன்னா இதுல அமைச்சர்கள், அரசியல்வாதிகள், சட்டமன்ற உறுப்பினர்கள் எல்லாமே இதுல சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள், எல்லாம் சம்பந்தப்பட்டிருக்கின்றார்கள். சிபிசிஐடி மேல எனக்கு மரியாதை இருக்கு, ஆனா நம்பிக்கை இல்லை. ஏன்னா அவங்க என்ன பண்றாங்க, அவங்களுடைய கட்சியை சார்ந்த எம்எல்ஏ காப்பாற்றுவாங்க, அமைச்சர்கள் காப்பாற்றுவாங்க, அரசியல்வாதிகள் காப்பாற்றுவாங்க. கடைசியில ஒரு பத்து இருபது பேர் எங்க தெருவில் விற்கிறான் பாரு, அவன் தான் காரணம்னு சொல்லிட்டு போயிட போறான். அதான் வரப்போகுது, அவ்வளவுதான். இன்னைக்கே நான் சொல்லிடுறேன், சிபிஐ விசாரணை நடந்தாதான் இது எங்க இருந்து வந்தது, பாண்டிச்சேரிக்கு சம்பந்தம் இருக்கா, ஆந்திராவுக்கு சம்பந்தம் இருக்கா, தமிழ்நாட்டுல யாரு கடந்த முப்பது ஆண்டு காலமாக யாரு வித்தா, யார் அதுக்கு ஆதரவு கொடுத்தா, யாரு தடுத்தா, எல்லா பட்டியலும் வெளியில வரும். வரணுமா வேண்டாமா? வரணும். எங்களுக்கு நியாயம் வேணும், எங்களுக்கு பதில் வேணும். நிச்சயமாக கிடைக்கும், அது உறுதியாக கிடைக்கும். இதெல்லாம் விட்டுட்டு இதையே விட்டுட்டாங்க, சமூக நீதியை விட்டுட்டாங்க. கேட்டா மத்திய அரசு மக்கள் தொகை கணக்கெடுப்பு நடத்துற நேரத்தில் சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்துவாங்களாம். அது எதுக்கு உங்களை கேட்கிறோம்? மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்ற முதலமைச்சர் எங்கேயாவது பார்த்திருக்கீங்களா? இந்தியாவிலே ஒரே ஒரு முதலமைச்சர் மட்டும்தான் மாநில அரசுக்கு அதிகாரம் இல்லைன்னு சொல்றார். மற்ற எல்லா முதலமைச்சருக்கும் மாநில அரசுக்கு அதிகாரம் இருக்கிறது. மாநில அரசு என்ன? பஞ்சாயத்து தலைவருக்கு உரிமை இருக்கிறது, பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது. என்ன? சாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த பஞ்சாயத்து தலைவருக்கு அதிகாரம் இருக்கிறது. Indian Statistical Act two thousand eight படி காஸ்ட் சர்வே, காஸ்ட் சர்வே செய்வதற்கு பஞ்சாயத்து தலைவர் செய்யலாம், ஒன்றிய தலைவர் செய்யலாம், மாவட்ட பெருந்தலைவர் செய்யலாம், வார்டு உறுப்பினர் கூட கோரிக்கை வைக்கலாம், முதலமைச்சர் அமைச்சர்கள் யார் வேணா அதுல கொண்டு வரலாம். அதுதான் பீகார்ல நடத்தினாங்க. சாதிவாரி கணக்கெடுப்பு பீகார்ல நடத்திய பிறகு அங்க இருக்கின்ற உயர்நீதிமன்றம் தடை கொடுக்கல, உச்ச நீதிமன்றம் தடை கொடுக்கல, யாருமே தடையை கொடுக்கலையே. ஆனா அது முதலமைச்சர் தவிர பீகார் உயர்நீதிமன்றம் பீகாரில் நடந்த சாதிவாரி கணக்கெடுப்புக்கு தடை கொடுத்திருக்கிறாங்கன்னு பொய்யான ஒரு செய்தியை சட்டமன்றத்தில் சொல்லியிருக்கிறார். நாளைக்கு அதுக்கு மறுப்பு தெரிவிக்க வேண்டும், சட்டமன்றத்தில் வருத்தம் தெரிவிக்கணும். அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். ஏன்னா நாங்க மருத்துவர் ஐயா இப்போ எல்லா ஊருக்கும் வர போறாரு, நானும் ஒவ்வொரு ஊரா ஒவ்வொரு தெருவா நான் வர போறேன். இது நமக்கு மிக மிக முக்கியமான தேர்தல். நம்முடைய கூட்டணி கட்சி தலைவர்கள் எல்லாம் வர போறாங்க. பலமான கூட்டணி நமக்கு அமைந்திருக்கிறது. இந்தியாவின் பிரதமர் மரியாதைக்குரிய மாண்புமிகு திரு நரேந்திர மோடி அவர்கள், என்னுடைய அருமை நண்பர் திரு அண்ணாமலை அவர்கள், மரியாதைக்குரிய முன்னாள் முதலமைச்சர் திரு ஓ பி எஸ் அவர்கள், மரியாதைக்குரிய திரு டி டி வி தினகரன் அவர்கள், அருமை நண்பர் வாசன் அவர்கள், மரியாதைக்குரிய திரு ஏ சி சண்முகம் அவர்கள், மரியாதைக்குரிய திரு பாரிவேந்தர் அவர்கள், மரியாதைக்குரிய திரு தேவநாதன் அவர்கள் உள்ளிட்ட அனைத்து கூட்டணி கட்சி தலைவர்களும் வர இருக்கின்றார்கள். ஜான் பாண்டியன் நண்பர் ஜான் பாண்டியன் உள்ளிட்ட அனைத்து தலைவர்களும் இங்கே வர இருக்கின்றார்கள். தயார்படுத்திக் கொள்ளுங்கள் தொகுதி மக்களே, இங்க இருக்கின்ற நிர்வாகிகளே. மிக முக்கியமானது எல்லாத்துக்கும் மேல் அண்ணா திமுக நண்பர்களுக்கு ஒரு அன்பான ஒரு வேண்டுகோள். இந்த தேர்தலில் உங்களுக்கு எதிரி யாரு? திமுக. எம்ஜிஆர் கட்சியை தொடங்கின காரணமே திமுகவை அழிக்க வேண்டும், ஒழிக்க வேண்டும் என்ற நோக்கத்திலே அவர்கள் எம்ஜிஆர் அவர்கள் கட்சியை தொடங்கினார்கள். அதற்கு உங்களுக்கு ஒரு சந்தர்ப்பம் இந்த தேர்தலில் கிடைத்திருக்கிறது. அதனால் தான் நான் சொல்கின்றேன், இந்த தேர்தலில் நீங்கள் போட்டியிடவில்லை, எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள், எங்களுக்கு ஆதரவு கொடுங்கள். உங்களுடைய எதிரி திமுக. இந்த இடைத்தேர்தலிலே மக்களுடைய எதிரி திமுக, விவசாயிகளுடைய எதிரி திமுக, எல்லாவற்றுக்கும் மேல் பெண்களுடைய எதிரி திமுக. கொடுத்ததோ சாராயத்தை கொடுத்து தாலியை அறுத்து கோடிக்கணக்கான குடும்பங்களை நாசப்படுத்திக் கொண்டிருக்கின்ற திமுக. அதை சிந்தியுங்கள். இது நான் மீண்டும் சொல்கின்றேன், இது சாதாரண இடைத்தேர்தல் கிடையாது. பொதுவாக இடைத்தேர்தல் சொன்னால் எடை தேர்தல். எடைக்கு எடைக்கு பணம் கொடுப்பாங்க, எடைக்கு எடைக்கு கறி எடுப்பாங்க. கறினா என்ன? ஈரோட்டில் இடைத்தேர்தலில் ஒவ்வொரு வீட்லயும் ஒன்றரை கிலோ ஆட்டுக்கறி தினம் கிடைக்கும். அது ஈரோடு. இது நம்ம ஊருயா, விக்கிரவாண்டி நம்ம ஊரு, நம்ம மண்ணுயா, ஐயா மண்ணுயா, நம்ம மண்ணு. அதனால பாத்துக்கலாம், ரெண்டுல ஒண்ணு பாத்துக்கலாம். நான் தயாரா இருக்கிறேன். தயாரா? அவ்வளவுதான். என் தம்பிங்க என் தங்கைகள் முடிவு பண்ணா முடிஞ்சு போச்சு, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான். நம்ம கிட்ட பலம் இருக்கிறது, இளைஞர் சக்தி இருக்கிறது, பெண்கள் சக்தி இருக்கிறது, நியாயம் இருக்கிறது. அவங்க கிட்ட ஒண்ணுதான், என்ன? பணம் பணம் பணம், துட்டு, வேற எதுவுமே கிடையாது. அதனாலதான் சுத்தி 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 வந்துட்டு இருக்கிறாங்க. சுத்தி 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 அதெல்லாம் எவ்வளோ கார் வேணா வாட்டும், எவ்வளோ கார் வேணா வாட்டும், எவ்வளோ வேணா கொட்டட்டும். இது விக்கிரவாண்டி, இது விக்கிரவாண்டி, விக்கிரவாண்டி மக்கள் நியாயத்து பக்கம், நியாயம் சொல்லுங்க. அதனால இதெல்லாம் நீங்கள் சிந்தியுங்கள். அருமை சகோதரர் தசரதன் அவர்கள் எவ்வளவோ பேசினார். எனக்கு அது பேசணும்னா அது வேற கூட்டம் போட போறோம், நிறைய பேசலாம். தாழ்த்தப்பட்ட சமுதாயத்திற்கு மருத்துவர் ஐயா அவர்கள் என்ன செய்திருக்கின்றார்? தமிழ்நாட்டில் இல்ல, இந்தியாவிலேயே அதிகம் செய்தவர் எங்களுடைய மருத்துவர் ஐயா அவர்கள் தானே. எந்த மாநிலம் நாங்க பேசுவோம், எவ்வளவு பேசுவோம். அதே போன்று ரெட்டியார் சமுதாயத்தில் ஓ பி ராமசாமி ரெட்டியாருக்கு மணிமண்டபம் கட்ட வேண்டும் என்று முதல் முதல் சொல்லி அதை நிறைவேற்றியவர் மருத்துவர் ஐயா அவர்கள். எல்லா சமுதாயங்களுக்கும் ஐயா அவர்கள் இன்று சமூக நீதி காவலர், போராளி. இதெல்லாம் நீங்கள் சிந்தித்து பாருங்கள். மீண்டும் சொல்கின்றேன், ஏதோ ஒரு இடைத்தேர்தல் கிடையாது, இது நமக்கு முக்கியமான ஒரு தேர்தல். திமுக தோல்வி அடைந்தால் அவர்களுக்கு ஆட்சி போக போவது கிடையாது. ஆனால் நம் வெற்றி பெற்று சி அன்புமணி வெற்றி பெற்றால் உங்கள் பிள்ளைகளுக்கு படிப்பு கிடைக்கும், உங்கள் பிள்ளைகளுக்கு வேலை வாய்ப்பு கிடைக்கும், உங்களுக்கு சமூக நீதி கிடைக்கும்.